ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்க போனேன். பொங்கல் லீவுங்கிறதுனால இன்னைக்கு எல்லாரும் மீன் வாங்க கூட்டம், செம்ம கூட்டம், பயங்கர கூட்டம். ஏலத்துல மீன் விலை ஒன்று ஒன்று ஜாஸ்திங்க, வாங்க முடியாது. அப்படியே ஏலம் விடுற இடத்து பக்கத்துலேயே போட்டில் கொண்டு வராங்க. கேட்டு பார்த்தா கொஞ்சம் மீன் தான் இருக்குது, இரநூறுபா முந்நூறுபாங்க. அப்படி ஒன்றும் ஒர்த்தான மீன் கிடையாது, இந்த மாதிரி மீன் தான் பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் உள்ள தள்ளி கரையோரமாக போனோம். ஒருத்தங்க மீன் வலையில இருந்து ஒரு மீனவர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட சொன்னேன், ஐம்பது ரூபாய்க்கு மீன் வேணும், கொஞ்சம் நான் எடுத்துக்கிறேன்னு. எடுங்க அப்படின்னாங்க. எவ்வளோ எடுக்கணும்னு நீங்க சொல்லுங்கன்னே நான் எடுக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டே இருந்தேன். ஒண்ணுமே சொல்லலை பார்த்துக்கோங்க. எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்களேன். இந்த பாருங்க, மீன் செம்மையா இருக்கு பார்த்துக்கோங்க. நல்ல மண், அதுல மண்ணில் போட்டுட்டு இருந்ததுனால கல்வெட்டி மீன்லாம் இருக்கு பார்த்தீங்களா? கல்வெட்டி, காரப்பூச்சி பார்த்தீங்களா, நிறைய இருக்கு. இந்த மீன் வந்து இது பேர் கோலா மீன் பார்த்துக்கோங்க. கோலா மீன் சொன்னாங்க. அப்புறம் கத்தாழை மீன் ஒன்று கொடுத்தாங்களே, அது கூட இதுல இருந்து இந்த கார மீன் இருக்கு, குட்டி கத்தாழை இருந்து ரெண்டு மீன் எடுத்து தான் இருக்கு. ஆ இந்த மீன் பேர் கத்தாழை மீனுன்னாங்க. உங்க ஊர்ல இந்த மீனுக்கு பேர் என்னன்னு தெரிஞ்சவங்க கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இதை பண்ணானே நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் பார்த்தேன் கத்தாழை மீன்னு சொன்னாங்க. பாத்தீங்களா, நல்லா மீன் கொஞ்சம் கழுவி எடுத்துருக்கலானே. இந்த பொடி காரப்பூச்சி நல்லா இருக்கு. இவ்வளவு மீனுமே ஐம்பது ரூபா தாங்க. மீனோட வெயிட் வந்து ஒன்னே முக்கால் கிலோ அளவுக்கு இருந்தது பார்த்துக்கோங்க. இந்த இது ஒரு மீன் இருந்தது. இது மீன் பார்க்க அழகா இருக்கு. என்ன மீன்னு தெரியல, பேரு தெரிஞ்சா சொல்லுங்க உங்க ஊர்ல இந்த மீனுக்கு. அப்புறம் ஒரு நண்டு கிடந்தது. அப்படி எல்லா கலப்பு மீனுமே சேர்ந்து இன்னைக்கு இது அவ்வளவுமே ஐம்பது ரூபா தாங்க. இந்த மீனோட விலை அதிகமா கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் அந்த மீனவருக்கு உண்மையிலே ரொம்ப நன்றி சொல்றேன். நானும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவ்வளவு மீன் அவங்க எடுக்க எடுக்க விட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் தான் போதும்னு நினைச்சு விட்டுட்டேன். அவங்க எடுங்க எவ்வளவு வேணாலும் அப்படின்னாங்க. இந்த மாதிரி பரவாயில்ல, இந்த காலத்துலயும் இப்படி இருக்காங்க. அங்க எல்லாரும் கொண்டு ஏலத்துல போட்டு இன்னைக்கு ரேட்டு கண்ணா அப்படின்னு போயிட்டு இருக்கு. அவரும் ஏலத்துல போட்டா நல்லா போகும். அங்க வாரவங்களுக்கு இதை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். Bye bye.